Hello friends, welcome to Jayacili media. நம்ம வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கொடிசியாவில் இருக்க ocean பொருட்காட்சிக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் ரேட் பார்த்தீங்கன்னா பர் பர்சனுக்கு 150 வந்து வாங்குறாங்க. ஸோ 5 வயசுக்கு மேலே இருந்தால் 150 வாங்குறாங்க. 5 வயசுக்கு கீழேனா டிக்கெட் வாங்குறது கிடையாது. ஸோ நாங்கள் எல்லாருமே பிளான் பண்ணி இங்கே வந்தாச்சு. ஸோ இங்கே டைமிங் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வீக் டேஸில் வந்து 2 to 10 வரைக்கும் இருக்குது. ஸோ வீக்கெண்டில் வந்து மார்னிங் வந்து 11 to 10 வரைக்கும் இருக்குது. ஸோ ஸ்டார்டிங் நாங்கள் உள்ளே என்டர் ஆனோன்னா பேர்ட்ஸ் தான் வச்சுருந்தாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ எல்லா பேர்ட்ஸும் இருந்துச்சு. ஸோ தியாக்கு பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 100 ருபீஸ் கொடுத்தோம் அப்படின்னா அந்த பேர்ட்ஸை வந்து நம்ம கையில் வச்சு வைக்க அலோவ் பண்ணுறாங்க. ஸோ பேர்ட்ஸ் மட்டும் இல்லைங்க, இங்கே வந்து பாம்பும் இருக்குது, அப்புறம் வந்து பச்சோந்தி அந்த அதுவும் இருக்குது. ஸோ எது நம்ம வந்து வைக்கணுமோ அது நம்ம இஷ்டம். ஸோ 100 ருபீஸ் வாங்குறாங்க. ஸோ இது ஃபுல்லாக ஒரு ரவுண்டாக இருக்குது. ஸோ இது முடிச்சதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இங்கே வந்து ஃப்ளவர்ஸும் ஸோ இது மாதிரி ஆர்டிஃபிஷியலாக இது மாதிரி பேர்ட்ஸும் நிறையா வச்சுருந்தாங்க. ஸோ தியா இதை பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப பயந்துட்டா, தொடவே ரொம்ப பயந்தா. ஸோ இங்கே வந்து நம்ம நிறைய ஃபோட்டோஸ் எடுக்க, வீடியோஸ் எடுக்க ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ நிறையா இருந்துச்சு இந்த இடத்துக்குள்ளே. ஸோ இதையும் வந்து நம்ம ரவுண்டாக கவர் பண்ணலாம். ஸோ தொடவே இல்லை தியா லாஸ்ட்டு வரைக்கும் அங்கே. ஸோ நாங்கள் போன டைம் ஒரு 3 o'clock அது மாதிரி இருக்கிறனால கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. ஸோ நீங்களும் ஒரு பிளான் பண்ணீங்க அப்படின்னா இது மாதிரி டைமில் போனீங்கன்னா கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்கும்.
கை கொடுக்குது பாரு, கை. கை கொடுக்குது பாரு, அங்க ஒரு.
ஹாய் சொல்லு, மேல போய்.
ஹாய் சொல்லு. வீடியோ எப்படி எடுக்காங்க?
அது மக்களுக்காகவே பல்வேறு பகுதிகளுக்கு முதல் முறையாக கொண்டு வந்திருக்கிறார்கள் ஆகாச மரண கோட்டை. அவர்களுக்கு பல்வேறு.
ஸோ ஆக மொத்தத்தில் நம்ம ஒரு ஒன் டே பிளான் பண்ணுறோம், ஒரு அவுட்டிங் பிளான் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக இங்கே போய் எல்லாம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரோபோட் டாகாக இருக்கட்டும், இல்லை பேர்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை கடல் கன்னியாக இருக்கட்டும், ஸோ எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ உங்களுக்கும் டைம் கிடச்சுன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ லாஸ்ட்டில் குழந்தைங்க விளையாடுறதுக்கும் எல்லா ஐட்டம்ஸும் இருந்துச்சு. ஸோ அந்த ராட்டினம் எல்லாம் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.